சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நாட்களுக்கு மகாபாரதத்திலும் ஒரு கதை உள்ளது. அது என்னவென்று பார்க்கலாமா? கௌரவர்களின் சதியால் வனவாசம் மேற்கொண்டிருந்தார்கள் பாண்டவர்கள். அந்த தண்டனையின் கடைசி ஆண்டில் அஞ்ஞானவாசம் புரிந்தார்கள். அதாவது தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அவர்கள் ஓராண்டு காலம் வாழ வேண்டும். அதற்கு பிறகு காலக்கெடு முடிந்ததும் அஸ்தினாபுரத்துக்கு திரும்பலாம் என்பது கௌரவர் பாண்டவர் ஒப்பந்தம். இந்த கடைசி ஆண்டு அவர்கள் விராடம் என்ற நாட்டில் கழிக்க தீர்மானித்தார்கள். அங்கும் அவர்களை யாரும் அடையாளம் தெரிந்து கொண்டு விடக் கூடாது என்பதால் திரௌபதியையும் சேர்த்து 6 பேரும் மார்வேடம் பூண்டு விராட மன்னனின் அரண்மனையில் பல வகை பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு முன் தங்களிடம் உள்ள ஆயுதங்களை எங்காவது மறைத்து வைத்துவிட்டு காலக்கெடு முடிந்த பிறகு வந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார்களாம். அப்படி எங்கே மறைத்து வைப்பது என்று அவர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் மிக பிரம்மாண்டமான வன்னி மரம். அதன் பொந்துக்குள் ஆயுதங்களை மறைத்து வைத்தார்களாம். கௌரவர்களின் துரோகத்தை முன்கூட்டியே யூகித்ததால் பின்னாளில் மாபெரும் போருக்கு தாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துதான் அவ்வாறு செய்தார்கள். துரியோதனன் விதித்த காலக்கெடு முழுவதுமாக முடிந்த பின் விராட நாட்டிலிருந்து வெளியேறி சிவபெருமான் அருள் பெற்ற வன்னி மரத்தை 21 முறை வலம் வந்து தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டார்களாம். அவர்கள் யூகித்தபடியே யுத்தம்தான் யாருக்கு அரசாட்சி என்பதை நிர்ணயிக்கும் என்ற கட்டாயம் வந்தது. அதனால் குருஷேத்திர யுத்தம் மூண்டதும் இந்த ஆயுதங்கள் பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடி தந்ததும் நடந்தது. ஆகவே இந்த விஜயதசமி திருநாளில் துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய அம்பிகையின் 3 அம்சங்களையும் ஒரு சேர வழிபட்டு நாம் வளமான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளுவோம்.